வேதமணி பாண்டியன் அவர்களுடைய இயக்கத்தில் டாக்டர் ஆர் பாண்டியன் அவர்களின் தயாரிப்பில் கே பி ஆல்வின் அவர்களின் இசையில் உருவாகியிருக்கும் இரவு பறவை என்னும் திரைப்படத்தை சிறப்பு காட்சியாக காணும் வாய்ப்பு கிடைத்தது இந்த வாய்ப்பை எனக்கு நல்கிய நண்பர் வேதமணி பாண்டியன் அவர்களுக்கும் அவருடைய குழுவை சார்ந்த அனைவருக்கும் முதலில் என்னுடைய நன்றியை உரித்தாக்குகிறேன் ஈழத் தமிழர்கள் தமிழ்நாட்டில் நூற்றாண்டுக்கு மேலாக முகாம்களில் தங்கி வாழ்ந்து வருகின்றனர் இன்றைக்கு அது மறுவாழ்வு மையம் என தமிழ்நாடு அரசால் பெயர் மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது அங்கே இலங்கையில் அவர்களுக்கு குடியுரிமை உண்டு என்றாலும் கூட இந்தியாவில் தமிழ்நாட்டில் பிறந்து வளர்ந்தவர்கள் இன்றைக்கு பல்லாயிரக்கணக்கானோர் உள்ளனர் அவர்களை பொறுத்தவரையில் இதுதான் தாயகம் இந்த சூழலில் அவர்களுக்கு இரட்டை குடியுரிமை வேண்டும் என்கிற குரல் பரவலாக தமிழகம் முழுவதும் உலகம் முழுவதும் எழுந்துள்ளது இந்த கருத்தை மையமாக வைத்து இயக்குனர் வேதமணி பாண்டியன் அவர்கள் இரவு பறை இரவு பறவை என்கிற இந்த திரைப்படத்தை இயக்கியிருக்கிறார் அவர்களுக்கு இரட்டை குடியுரிமை வழங்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறார் இலங்கையிலிருந்து தப்பித்து தமிழ்நாட்டுக்கு வந்த இளம்பெண் பல்வேறு காரணங்களால் இன்னல்களுக்கு ஆளாகிறார் அவர் இங்கேயே திருமணம் செய்து வாழ வேண்டும் என்று விரும்பினாலும் கூட அவர் பல்வேறு சக்திகளால் இன்னல்களுக்கு ஆளாகிற சூழலில் அரசின் கவனத்தை ஈர்ப்பதற்கு அல்லது முதலமைச்சரின் கவனத்தை ஈர்ப்பதற்கு அவர் ஒரு உத்தியை கையாளுகிறார் அது தமிழக அளவில் பரபரப்பை ஏற்படுத்துவதாகவும் அதனையொட்டி அதிகாரிகள் அவரை கண்டுபிடித்து விசாரிக்கிற நிலையில் முதலமைச்சரிடம்தான் எதுவாக இருந்தாலும் சொல்ல முடியும் என்று அந்த பெண்மணி அழுத்தமாக கூற முதலமைச்சரை சந்திக்கிற போது இந்த மண்ணில் வாழ்வதற்கு எங்களுக்கு குடியுரிமை வேண்டும் அதை வழங்குவதற்கு ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று வலியுறுத்துகிறார் மாநில அரசால் அது இயலாது இந்திய ஒன்றிய அரசால் தான் முடியும் அந்த அரசின் கவனத்திற்கு மாநில அரசு எடுத்து செல்லும் என்று முதலமைச்சராக நடிக்கிற நிழர்கள் ரவி அவர்கள் எடுத்துரைக்கிறார் முதலமைச்சர் என்கிற முறையில் அதை இந்திய ஒன்றிய அரசின் கவனத்திற்கு கொண்டு சென்று அங்கே அவர்களுக்கு குடியுரிமை வழங்குவதாக மசோதா கொண்டு வந்து நிறைவேற்றப்பட்டு அந்த பெண்மணிக்கும் இலங்கையிலிருந்து இங்கே வந்து தங்கியிருக்கிற ஈழத் தமிழர்களுக்கும் குடியுரிமை வழங்கப்படுகிறது என்று சொல்லப்படுகிற திரைப்படமாக திரைக்காவியமாக நண்பர் வேதமணி பாண்டியன் அவர்கள் இதை படைத்திருக்கிறார் இரட்டை குடியுரிமை பல நாடுகளில் தஞ்சம் புகுந்தவர்களுக்கு வழங்கப்பட்டு வருகிறது இந்தியாவிலே அது மறுக்கப்பட்டு உள்ளது அண்மையிலே நிறைவேற்றப்பட்ட சிஏஏ அதாவது கடந்த நான்கு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னர் நிறைவேற்றப்பட்ட இந்திய குடியுரிமை சட்டம் அண்டை நாடுகளிலிருந்து தஞ்சம் புகுந்த இந்தியாவுக்குள் வந்த அனைவருக்கும் குடியுரிமை உண்டு ஆனால் இஸ்லாமியர்களுக்கும் இலங்கை தமிழர்களுக்கும் இல்லை என்கிற வகையில் அந்த சட்டம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது ஆனாலும் கூட திரைப்படத்திற்காக இயக்குனர் அவர்கள் இந்திய பாராளுமன்றத்திலேயே இரட்டை குடியுரிமை வழங்குவதாக மசோதா கொண்டு வரப்பட்டு அவர்களுக்கு இரட்டை குடியுரிமை வழங்கப்படும் என சட்டம் நிறைவேறியதாக குடித்திருக்கிறார் அவருடைய உணர்வு ஈழத்தமிழர்கள் படும் இன்னல்களிலிருந்து அவர்கள் மீள வேண்டும் என்பதாக அமைந்திருக்கிறது அவர்களும் நம்முடைய தொப்புல் கொடி உறவுகள் தமிழை தாய்மொழியாக கொண்டவர்கள் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் அல்லது லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னர் ஒரே நிலப்பரப்பாக நெமூரியா கண்டமென இருந்த காலத்தில் நாம் அனைவரும் ஒரே நிலவரத்தில் வாழ்ந்த சொந்தங்கள்தான் கடல்கோளால் இலங்கை என தனி தீவு உருவாகிவிட்டது அதனால் அவர்கள் நம்மிடம் இருந்து தனிமைப்பட்டு இருப்பதாக நாம் கருதுகிறோம் அவர்களும் தமிழர்கள்தான் தொப்புல் கொடி உறவுகள்தான் அவர்களுக்கு இந்த மண்ணில் இலங்கை நாட்டு குடியுரிமை இருந்தாலும் இந்திய நாட்டு குடியுரிமையும் வழங்க வேண்டும் என்று வாதிடுகிறார் அவருடைய உணர்வை தமிழ் மக்கள் கட்டாயம் வரவேற்பார்கள் போற்றுவார்கள் இந்த திரைப்படத்திற்கு ஆதரவு தருவார்கள் என்று நான் பெரிதும் நம்புகிறேன் தர வேண்டும் ஆதரவு நல்க வேண்டும் என்றும் வேண்டுகோள் விடுக்கிறேன் அதாவது திரைப்படத்துக்காக இந்த காட்சி அமைக்கப்பட்டிருக்கிறது அது வந்து அவருக்கும் தெரியும் இருந்தாலும் கூட படம் எடுத்து ரொம்ப நாளைக்கு முன்னால் இப்போது அந்த சட்டம் இல்லை என்றாலும் கூட அந்த கருத்தை அவர் வலியுறுத்துகிறார் தொடர்ந்து ஃப்ரீடம் இரவு பரவு சமூக நீதி படங்களோட வரிசையில் இளைஞர் தமிழ் இளைஞர் தமிழை பற்றி பேசுகிற பிறவங்களும் தொடர்ந்து தமிழ் சினிமாவை வந்து கேட்கும் இது சமூக நீதி எந்த மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்தும் நினைக்கிறேன் தமிழர்கள் நலன்கள் குறித்து தமிழ்நாட்டு தமிழர்கள் இன்னும் அதீத கவலையோடு இருக்கிறார்கள் அக்கறையோடு இருக்கிறார்கள் என்பதை காட்டுகிற திரைப்படங்களாகத்தான் இவையெல்லாம் அமைந்திருக்கின்றன காலங்கள் உருண்டாலும் கடந்து போனாலும் அந்த உணர்வுகள் மறைந்து போகாது சிதைந்து போகாது அது இன்னும் உயிர்ப்போடு தான் இருக்கிறது என்பதை உணர்த்தக்கூடியவையாக இந்த திரைப்படங்கள் அமைந்திருக்கின்றன ஒரு ஒரு சந்திப்பு அரசியல் கேள்வி சார் அதே மாதிரி சினிமா சார்ந்த நடிகர்கள் அரசியல் வந்தாலே ஏளனமா பேச நாடே காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி வந்து ஆர் பி உதயகுமார் அவர்கள் பேசியிருக்காரு ஏன் நடிகர்கள் அரசியல் வரக்கூடாது அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு அதே போல இப்போ இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் நான்கெல்லாம் கிடையாது ஏதோ ஒரு காயநகத்தான் அரசியல் இருக்காங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் அந்த கருத்து எப்படி பாருங்க நடிகர்கள் யாரும் அரசியலுக்கு வரக்கூடாது என்று தமிழ்நாட்டில் மக்கள் கூறவில்லை அங்கொன்றும் இங்கொன்றுமாக அந்த கருத்து வெளிப்பட்டிருக்கிறது ஜனநாயகத்தில் யாரும் கட்சி தொடங்கலாம் அரசியலுக்கு வரலாம் பொது தொண்டு செய்யலாம் மக்களுக்காக பணியாற்றலாம் அதில் யாருக்கும் மாறுபட்ட கருத்து இல்லை ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும்தான் இது நீடிக்கிறது ஒரு விமர்சனம் உண்டு இந்தியாவில் எல்லா மாநிலங்களிலும் கதாநாயகர்கள் கதாநாயகிகள் இருக்கிறார்கள் ஆனால் அரசியலில் அவர்கள் பெரிய அளவிலே ஈடுபாடு காட்டுவதில்லை ஆட்சியை கைப்பற்ற வேண்டும் என்று கனவு காண்பதில்லை தமிழ்நாட்டில் நீண்ட காலமாக அப்படி ஒரு சூழல் இருக்கிறது இதை அவ்வப்போது விமர்சிக்கிற போக்கும் தலை தூக்குகிறது அரசியலுக்காக முழுமையாக தம்மை ஒப்படைத்து கொண்டவர்கள் பதினைந்து பதினாறு வயதிலிருந்தே மக்களுக்காக பணியாற்றி ஐம்பது வயதுக்கு மேல் அறுபது வயதுக்கு மேல் அவர்கள் அதிகாரத்தை நுகர்கிற நிலையை தமிழ்நாட்டு மக்கள் அத்தகைய தலைவர்களை தமிழ்நாட்டு மக்கள் சந்தித்திருக்கிறார்கள் ஆனால் திரைப்படத்திலே இருப்பவர்கள் அப்படி எந்த முயற்சியும் இளமை காலத்திலே செய்யாமல் தமது திரைப்பட புகழை ஒரு மூலாதாரமாக கொண்டு மூலதனமாக கொண்டு அதிகாரத்தை கைப்பற்றிவிட துடிக்கிறார்கள் என்கிற அடிப்படையிலான சில விமர்சனங்கள் எழுகின்றன அவர்கள் அரசியலுக்கு வருவது ஏற்புடையது என்பது எப்படி ஜனநாயகமோ அப்படி இது போன்ற விமர்சனங்களும் ஜனநாயக அடிப்படையிலானது என்று எடுத்துக்கொள்ள வேண்டும் தொடர்ந்து இலங்கை தமிழோட வாழ்க்கையை வாழ்க்கையும் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதற்காக தமிழக அரசை எடுத்து நடவடிக்கைகள் போதுமானதாக அதாவது அகதிகள் ரெஃப்யூஜிஸ் தாயகம் திரும்பியோர் ரீபேட்ரியட்ஸ் ரெண்டு வகையான தமிழர்கள் தமிழ்நாட்டுக்குள்ள இலங்கையிலிருந்து வந்தவங்க இருக்கிறாங்க தாயகம் திரும்பியோர் மலைப்பகுதிகளில் உதகமண்டலம் போன்ற பகுதிகளில் வசிக்கிறார்கள் அவர்களுக்கும் இன்னும் பல கோரிக்கைகள் அப்படியே நிலுவையில் உள்ளன அவர்களுக்கு குடியுரிமை பிரச்சனை இல்லையே தவிர மற்ற எல்லா பிரச்சனைகளும் இருக்கின்றன தஞ்சம் அடைந்த தமிழர்கள் ஈழத் தமிழர்கள் முகாம்களிலே வைக்கப்பட்டிருக்கிறார்கள் அவர்கள் முகாம்களிலே வைக்கப்பட்டிருப்பதற்கு பொறுப்பு இந்திய ஒன்றிய அரசு தான் இதுபோன்ற அகதிகளாக வரக்கூடிய மக்கள் யாராக இருந்தாலும் அவர்களை எப்படி நடத்த வேண்டும் அவர்களுக்கு என்ன உரிமைகள் வழங்க வேண்டும் என்ன வசதிகளை செய்ய வேண்டும் என்பது குறித்து முடிவெடுக்கிற அதிகாரம் இந்திய ஒன்றிய அரசுக்கு இருக்கிறது உலகளாவிய அளவில் ஐநா ஒப்பந்தம் இருக்கிறது அகதிகளுக்கான உரிமைகள் தொடர்பான ஒப்பந்தம் அதை யூஎன் சார்டர் என்று சொல்வார்கள் அந்த ஒப்பந்த பட்டயத்தில் இதுவரையில் இந்திய ஒன்றிய அரசு கையெழுப்பமிடவில்லை அதுக்கு கட்டுப்பட வேண்டிய தேவை இருக்குங்கிறதுனால கையெப்படலை அதுக்கு முதல் காரணம் வந்து பாகிஸ்தான்லேருந்து இங்கே வரக்கூடிய அகதிகளுக்கு அது போன்ற உரிமைகளை தந்துவிடக்கூடாது அப்படின்னு இந்திய ஆட்சியாளர்கள் கருதுகிறார்கள் இலங்கையிலிருந்து வரக்கூடியவர்கள் புலிகளாகவும் இருப்பார்கள் பயங்கரவாதிகளாகவும் இருப்பார்கள் என்று சந்தேகப்படுகிறார்கள் அப்படிப்பட்டவர்களுக்கு இங்கே வசதிகளை செய்து தரக்கூடாது உரிமைகளை தரக்கூடாது என்கிற ஒரு பொதுவான கருத்து டெல்லியிலே அதிகாரம் பீடத்தில் அமர்ந்திருப்பவர்களுக்கு இருக்கிறது ஆகவே முகாம்களில் தங்கியிருப்பவர்களுக்கான உரிமைகள் குறித்த அனைத்து முடிவுகளையும் எடுக்கிற அதிகாரம் ஒன்றிய அரசுக்கு இருக்கிறது மாநில அரசும் அதில் பொறுப்பு அதற்கு அதில் பொறுப்பு இருக்கிறது மாநில அரசு அவர்களுக்கு மாதாந்தோறும் தருகிற உதவித்தொகையை இப்போது உயர்த்தியிருக்கிறது கலைஞர் முதல்வராக இருந்தபோது விடுதலைச் சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் முகாம்களை பார்வையிட்டு அவர்களின் அவலத்தை எடுத்துரைத்தோம் சட்டமன்றத்திலும் பேசினோம் ஒரு நபருக்கு ஒரு மாதத்திற்கு வெறும் நானூறு ரூபாய் தந்து கொண்டிருந்த சூழலில் விடுதலைச் சிறுத்தைகள் தலையீடு செய்த பிறகு அது அறநூறு ரூபாய் எண்ணூறு ரூபாய் என்று உயர்த்தப்பட்டது இப்போது ஆயிரம் ரூபாய்க்கு மேல் ஒரு நபருக்கு வழங்கப்படுகிறது அவர்களுக்கு வீடுகள் கட்டித்தரப்படுகிறது கல்வி உரிமை போன்றவையும் அளிக்கப்பட்டு வருகிறது இன்னும் அது விரிவுபடுத்த வேண்டும் அவர்களை நம் நாட்டு குடிமக்களாகவே ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கான ஒரு சூழலை உருவாக்க வேண்டும் சிஏஏ சட்டத்தில் மறுக்கப்பட்டிருக்கிற குடியுரிமையை தர வேண்டும் அந்த அந்த சட்டத்தை ரத்து செய்து இலங்கையிலிருந்து வரக்கூடிய தமிழர்கள் இந்துக்கள் தான் அவர்கள் முஸ்லீம்கள் கூட அல்ல ஆனால் இந்துக்களாக இருந்தாலும் குடியுரிமை இல்லை என்று இந்த சட்டம் சொல்கிறது இது அநீதி இழைக்கிற ஒரு சட்டம் ஆகவே தமிழ்நாடு அரசும் தமிழ் தேசிய சக்திகளும் அந்த சட்டத்தில் தமிழர்களுக்கு எதிராக உள்ள பகுதியை

என்ன எடுக்கிறது இல்லை முதல்ல இந்திய ஒன்றிய அரசு இந்த யூஎன் சார்ட்டரில் கையெழுத்து போடணும் அப்போ தான் இந்த மாதிரி தஞ்சம் போகக்கூடிய குடிமக்களுக்குரிய உரிமைகளை உறுதிப்படுத்த முடியும் அவங்க வந்து உலகளாவிய அளவிலே வந்து கட்டுப்பட மறுக்கிறார்கள் அகதிகள் தொடர்பான உரிமைகள் வழங்குவதற்கு உலக நாடுகளோடு இணைந்து இணங்கி செயல்படுவதற்கு தயாராக இல்லை அதுவே ஏற்புடையதாக இல்லை அது இந்திய ஒன்றிய அரசு யூஎன் சார்டர் ஃபார் ரெஃப்யூஜிஸ் என்கிற அந்த ஒப்பந்த பட்டயத்தில் கையொப்பமிட வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன்